சந்தியா ராகம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாயா கேட்குறாங்க, மாமா பெரியம்மாவுக்கு தான் எல்லா விஷயம் தெரியும்னு இப்போ தானே உங்ககிட்ட சொன்னேங்கிறாங்க. அடடே ஆமாம் மறந்தே போயிட்டேன் பாரு, எதையும் நான் மறக்க மாட்டேன், இந்த விஷயத்தை நான் மறந்துட்டேங்கிறாங்க. சரி சரி வீட்டில் யாராவது பார்த்துட்டு போகிறாங்க, கவனமாக விளையாடிட்டு சீக்கிரமாக போய் தூங்குங்க, நேரமே எழுந்திருக்கணும்னு சொல்கிறாங்க ஜானகி. நீ போமா நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க மணிவண்ணன். சரின்ட்டு போகிறாங்க ஜானகி. மாயா நல்லா கோச் கொடுக்குறாங்க, தனா நல்லா விளையாடிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு சப்போர்ட்டாக சீனவும் மணிவண்ணனும் கூடவே இருந்து விளையாடிட்டு இருக்காங்க. சாரு அந்த நைட்டு நேரத்துலையும் தண்ணி குடிக்கலான்னு டைனிங் ஹாலுக்கு வந்திருக்காங்க. தண்ணியை குடிச்சதும் ச்சே தண்ணி குடிக்கிறதுக்கு இவ்வளோ தூரம் வர வேண்டியதாக இருக்குது அப்படின்னு தலையில தட்டிக்கிட்டு சரி தூங்க போகலாம் தூக்க வருதுன்னு திரும்புறாங்க. என்ன யாரோ விளையாடுற சத்தம் மாதிரி கேட்குது, அதுவும் மாடியிலேருந்து தான் கேட்குது, ஓடி விளையாடுற மாதிரியெல்லாம் கேட்குது. சரி என்னன்னு தான் போய் பார்த்துட்டு வருவோம்னு மாடிக்கு போறாங்க சாரு. சாரு வந்ததை யாருமே கவனிக்கல, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக விளையாடிட்டு இருக்கிறாங்க. சாரு நினைக்கிறாங்க, சரி ஓஹோ உனக்கு வீட்டில் விளையாடுற அளவுக்கு தைரியம் வந்துருச்சா, இந்த தைரியமெல்லாம் உனக்கு யார் கொடுக்குறா, எல்லாம் மாயா கொடுக்குற தைரியம் தானே, இருக்கட்டும் எல்லாத்தையும் வசமா மாட்டி விடுறேன்னு சொல்லிட்டு சாரு கீழே போறாங்க. ஆமா இந்த விஷயத்தை யாருக்கிட்ட சொன்னா நல்லா சூடு பிடிக்கும், ஆ பாட்டி தான் கரெக்டு, பாட்டிக்கிட்டே போய் கொளுத்தி போடுவான்னு சொல்லிட்டு பாட்டி ரூமுக்கு போறாங்க சாரு. பாட்டி பாட்டின்னு ஓடி வராங்க சாரு. ஏன் சாரு என்ன இந்த நேரத்துலன்னு கேட்குறாங்க. மொட்டை மாடியில யாரோ இருக்கிற மாதிரி சத்தம் கேட்குது பாட்டிங்கிறாங்க. டொப்பு டொப்புன்னு சத்தம் வேற கேட்குது, எனக்கு தனியாக போய் பார்க்கறதுக்கு பயமா இருக்கு, அதனால தான் சரி உங்களை கூட்டிட்டு போய் பார்க்கலான்னு வந்தேன், வாங்க பாட்டி போல வாங்கன்னு கூப்பிடுறாங்க. யார் இந்த நேரத்தில் இருக்க போறாங்கிறாங்க பாட்டி. கண்ணாடியெல்லாம் போட்டுக்கிட்டு சரி போலாவான்னு போறாங்க. அம்மா ராத்திரி நேரத்துலலாம் அவர் அங்கே தனியாக போகிறதுக்கெல்லாம் பயப்படுவாருமாங்கிறாங்க. ஏடி நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு எதுக்கு பயப்பட போகிறாங்க? அம்மா அவர் பயமெல்லாம் உனக்கு தெரியாது, நம்ம பெட்ரூம்ல இருந்து சமையல் ரூமுக்கு வர்றதுக்கே அவர் பயப்படுவார், எல்லா லைட்டையும் போட்டுட்டு தான் வருவார், உனக்கு தெரியுமாங்கிறாங்க பத்மா. அத்தை மாடியில் லைட் எரியற மாதிரி தெரியுது, எனக்கு என்னமோ அவரும் அங்கே தான் இருப்பாரோன்னு தோணுதுங்கிறாங்க சாரு. சரி வாங்க மேலே போய் பார்க்கலான்னு பாட்டி கூப்பிடுறாங்க. சாரு பத்மா பாட்டி மூணு பேரும் போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக மணிவண்ணன் இருங்க யாராவது வராங்களான்னு பார்த்துட்டு வரேன்ட்டு வெளியில கதவை நீக்கிட்டு வந்து எட்டி பார்க்குறாங்க. மாடியில் மூணு பேர் ஏறிட்டு இருக்கிறத பார்த்துட்டு கதவை சாத்திட்டு ஓடி வந்து ஏ ஏ சாரு அத்தையும் பத்மாவையும் கூட்டிட்டு வர, சீக்கிரம் போய் தனா நீ போய் ஒளிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி தனாவை ஒளிய வச்சிடுறாங்க. பாட்டி வந்ததும் என்ன நடக்குது இங்கேங்கிறாங்க. இதெல்லாம் கட்டிக்கிட்டு இங்கே தான் விளையாடிட்டு இருக்கிறாரா அப்படின்னு பத்மா வேகமாக வர்றாங்க. சாரு வந்ததுமே தனாவை தான் தேடுறாங்க. எங்க போனா இங்கே தானே இருந்தா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதை மாயாவும் சீனுவும் கவனிச்சிடுறாங்க. ஆமா இங்க என்ன நடக்குதுன்னு பாட்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அத்தை எல்லாம் நான் தான் நான் தான் விளையாடுறேங்கிறாங்க மணிவண்ணன். அஸ்தலா இருக்கா அப்படின்னு ஆடிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் யாருக்கான ஏற்பாடுன்னு கேட்கறாங்க பத்மா. பத்மா இதெல்லாம் எனக்கான ஏற்பாடு தான், சின்ன வயசு ஞாபகம் வந்துச்சு, உடம்பெல்லாம் நம்ம நம்மன்னு அரிச்சுதா, அதுதான் இது அவசர ஏற்பாடு, என்ன கூட்டி கொடுக்குறியா அப்படின்னு மெல்லமா கேட்கறாங்க சாருக்கிட்ட மாயா. ஏ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை விளையாட வரையான்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லைங்கிறாங்க. சாரு வெடுக்கு வெடுக்குன்னு வேகமாக போகிறாங்க. பத்மா நான் சொல்ல போனால் இந்த வயசுல தான் இன்னும் நம்ம சுறுசுறுப்பாக இருக்கும். நாற்பது வயசுக்கு அப்புறமா எல்லாரும் எதுக்காக வாக்கிங் போகிறாங்க? உடம்பெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும், அதெல்லாம் அவசியம் பத்மா. நீ கூட ட்ரை பண்ணலாமே, கொஞ்ச நாளைக்கு விளையாடி பழகிட்டேன்னு வச்சுக்கோ, நீ இதை விடவே மாட்டே தெரியுமா? ஆமா சீனுவும் மாயாவும் இங்க என்ன பண்றாங்க உங்களோட அப்படின்னு கேட்குறாங்க பத்மா. அட அது உனக்கு தெரியாதா, மாயா என் கூட விளையாடுறதுக்கு, சீனு இந்த ராக்கெட்டை எடுத்து கொடுக்கறதுக்கு, நான் தான் ரிக்வெஸ்ட் பண்ணி இவங்க ரெண்டு பேர்த்தையும் களமிறங்கவே கூட்டிட்டு வந்தேங்கிறாங்க மணிவண்ணன். சாரு பொறுக்க மாட்டாத மனசுல வச்சுக்கிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க இது ஒன்றும் அவசரமா செஞ்ச மாதிரி தெரியலையே, யாரோ பிளான் பண்ணி போட்டு கொடுத்த மாதிரியே இருக்கேங்கிறாங்க சாரு. ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் எப்பவுமே அலர்ட்டாக தான் இருப்பார். ஆல்ரெடி இதெல்லாம் வச்சிருந்ததான், வேலை வந்ததுனால இது மேலே வந்துருச்சு. வேலை முடிஞ்சதும் கீழே போயிடும். இந்த நேரத்தில் இப்படியெல்லாம் விளையாடுனீங்கன்னா கீழே தொப்பு தொப்புன்னு சத்தம் கேட்காதா? அந்த சத்தம் கேட்டு தான் சாரு எங்களை கூட்டிகிட்டு வந்தான்னு சொல்கிறாங்க பாட்டி. சாரு சீனுவுக்கு டயர்டாக இருக்கான், நீ வேணா கொஞ்ச நேரம் இந்த ஷட்டில் காட்டை பொறுக்கி போடுறியா என்னது அப்படின்னு சாரு கேட்குறாங்க. இல்லை உங்கள் மாமனார் விளையாட நீ ஷட்டில் காட்டு பொறுக்கி போடுறியான்னு கேட்குறாங்க மாயா. அதெல்லாம் எனக்கு பழக்கம் கிடையாதுங்கிறாங்க சாரு. ஏங்க உங்களை காணும்னு கீழே எல்லா பக்கம் நான் தேடிட்டு இருக்கிறேங்கிறாங்க பத்மா. பத்மா இனிமே என்னை காணும்னா மேலே வந்துரு, நான் இங்கே தான் கொஞ்ச நாளைக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம்னு இருக்கேங்கிறாங்க. நீங்கள் எதையாவது பண்ணுங்க, ஆனால் எங்கள் தூக்கத்தை மட்டும் கெடுக்காதீங்க, வாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவும் பாட்டியும் போகிறாங்க. சாரு சுற்றி முத்தியும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. தனம் மாட்டுவான்னு பார்த்தா இந்த மாமா எல்லாத்தையும் மாத்திட்டாரே அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. சாரு என்ன தேடுறேன்னு மாயா போய் கேட்குறாங்க. சாரு வெடுக்குன்னு திரும்பிட்டு ஒட்டமாக ஓடிடுறாங்க. சாரு நீ போய் படுமான்னு சொல்லிட்டு பத்மாவும் பாட்டியும் போய் படுக்க போயிட்டாங்க. சாரு போக மனசு இல்லாமல் ஹால்லேயே அங்கங்கே சுற்றிட்டு இருக்காங்க. தனம் வா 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 விளையாடலாம் வா அப்படின்னு மணிவண்ணன், சாரு, சீனு, மாயா இவங்க எல்லாரும் மறுபடியும் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ புரியுதா நான் ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டேன்னு? இப்படி ஏதாவது பிரச்சனை வந்தா சமாளிக்கிறதுக்கு தான் அப்படின்னு ஜாலியாக ஜோக்கா பேசுறாங்க மணிவண்ணன். நல்ல வேளை யாரோ வர மாதிரி இருக்கிறதுனால தனாவை நம்ம ஒளிய வச்சோம், இல்லைன்னா அவ்வளவுதாங்கிறாங்க மாயா. மாயா இவங்க இல்லை வேற யார் வந்தாலும் நான் எப்படியாவது சொல்லி சமாளிச்சிருப்பேன் அப்படிங்கிறாங்க. எங்களால் நீங்க எல்லாத்துக்கிட்டையும் அவமானப்படுறீங்களே மாமாங்கிறாங்க மாயா. மாயா இதுல எல்லாம் எந்த ஒரு அவமானம் இல்லை, எந்த ஒரு காமெடியா இருந்தாலும் அதை நம்ம சீரியஸா எடுத்துக்கவே கூடாது. அப்படி எடுத்துக்க கூடாதுங்கிறது தான் நான் வாழ்க்கையில கத்துக்கிட்ட பாடங்கிறாங்க மாயா. இது ஒன்றும் ஃபீல் பண்ற நேரம் இல்லை, ப்ராக்டிஸ் பண்ற நேரம். ம் விளையாடுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுவாங்கிறாங்க. மறுபடியும் எந்த தொந்தரவும் இல்லாம நாலு பேர் விளையாடிட்டு இருக்கிறாங்க. பொழுது விடிஞ்சிருது. மாயா தனா ரெண்டு பேரும் காலேஜுக்கு வந்திருக்காங்க. என்ன டேட் ஏதாவது அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்களா, கூட்டமாக இருக்கே அப்படின்னு பார்க்குறாங்க. சரி வா அதுக்கு தானே வந்திருக்கோம், போய் பார்க்கலான்னு மாயாவும் தனாவும் போகிறாங்க. சார் பேட்மேட்டுக்கு டேட் அரேஞ்ச் பண்ணியாச்சாங்கிறாங்க. ஆ நேற்று சாயங்காலமே ரெடி பண்ணியாச்சே, நேற்று எஸ்எம்எஸ் கூட அனுப்பிச்சாச்சே அப்படிங்கிறாங்க. சார் இவ பேர் இல்லாமல் லிஸ்ட் இருக்காதே சார்ங்கிறாங்க மாயா. உன் பேர் என்னமான்னு கேட்குறாங்க. தனலட்சுமின்னு சொல்கிறாங்க. அவர் செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. உன் பேர் இல்லையம்மாங்கிறாங்க. சார் நல்லா பாருங்க சார், இவ பேர் இருக்கணுமேங்கிறாங்க. இல்லைம்மா நேற்று சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா கார்த்திக் சார் வந்து இந்த பொண்ணுக்கு பதிலாக கீர்த்திங்கிற பொண்ணை சேர்த்துக்கோங்க, இந்த பொண்ணோட பேரை அடிச்சிருங்கன்னு சொல்லிட்டாருன்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப அநியாயமாக இருக்குதுன்னு மாயா சொல்கிறாங்க. இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைம்மா, கோச்சு சொல்கிறது தான் நான் எழுத முடியுங்கிறாங்க. ஆனால் ஏன் இப்படி பண்ணுறாருன்னு அவர்கிட்டயே போய் கேட்கலாம் வான்னு போகிறாங்க. கார்த்திக் அங்கே வந்துட்டு இருக்காங்க. கார்த்திக் போனவரை தடுத்து நிறுத்துறாங்க மாயா. கொஞ்சம் நில்லுங்க, எதுக்காக தனாவோட பேரை விளையாட்டுல இருந்து நீக்குனீங்கன்னு கேட்குறாங்க மாயா. அவ இந்த விளையாட்டுல ஜெயிக்க முடியாதுங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அவ வின்னர் சார். மாயா இது ஸ்டேட் மேட்ச், நல்ல ஃபோக்கஸ் வேணும், நல்ல ப்ராக்டிஸ் வேணும், அதெல்லாம் தனா கிட்ட இல்லை மாயாங்கிறாங்க. கோச் நீங்க வேற எதையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க மாயா. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நீ சும்மா எதுவும் சொல்லிட்டு இருக்காத மாயாங்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னா நீங்க எப்படி இப்படி ஒரு பிளேயரை நீங்க விடுவீங்க? இவளால் ஜெயிக்க முடியும், இவளோட பேரை சேர்த்துக்கோங்கன்னு கேட்குறாங்க மாயா. யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்கன்னு எனக்கு தெரியும். இங்கே நான் தான் கோச், யார் விளையாடணும் யார் விளையாடக்கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணணும். கோச் பர்சனல் விஷயத்தையெல்லாம் மறுபடியும் வச்சுக்கோங்க, இப்போதைக்கு நீங்கள் விளையாட்டில் தனாவோட பேரை சேர்த்துக்கோங்கன்னு கேட்குறாங்க மாயா. பர்சனல் எதுவுமே கிடையாது, அதனால தான் நான் விளையாட்டில் இருக்கக்கூடாதுன்னு தான் நான் முடிவு பண்ணுறேங்கிறாங்க கார்த்தி. இவ லைஃபோட லட்சியம் சம்மந்தப்பட்டது, அதில் விளையாடுறீங்க கோச். மாயா மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு லைஃப் கொடுத்து தான் பழக்கம், யாரோட லைஃபும் கெடுத்து பழக்கம் இல்லைங்கிறாங்க. கோச் ப்ளீஸ், இவ ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா அவளுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தயவு செய்து தனாவை மறுபடியும் லிஸ்ட்ல சேர்த்துக்கோங்க கோச். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை மாயான்னு சொல்லிடுறாங்க கோச்.
சரி அப்படியா, சரி உங்க முடிவை நீங்க சொல்லிட்டீங்க, தனாவை இந்த விளையாட்டுல எப்படி விளையாட வைக்கிறதுன்னு நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க மாயா. நான் எங்க பேசணுமோ அங்க பேசிக்கிறாங்கிறாங்க. நீ எங்க வேணாலும் பேசிக்கோ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லைங்கிறாங்க. இவளை மட்டும் என்னால விளையாட்டுலயே சேர்த்துக்க முடியாதுங்கிறாங்க. ஓஹோ அப்படியா கோச், நான் சொல்றதை நீங்க நல்லா கேட்டுக்கோங்க. தனா கண்டிப்பா விளையாடுவா, இந்த ஸ்டேட்ல அவ தான் வின் பண்ண போறா பாருங்க. நீங்க என்ன சேர்த்துறதுன்னு சொல்லிட்டு வா தனா போல வா அப்படின்னு மாயா கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. என் மாயா சொன்னா கேளுடின்னு தனா கெஞ்சிக்கிட்டே போறாங்க. நீ கொஞ்சம் பேசாம அமைதியா வான்னு கூட்டிட்டு போறாங்க மாயா. மாயா நான் சொல்றதை கொஞ்சம் கேளு, இது ஒன்றும் பெருசாக்க வேண்டாம், விட்டுலாங்கிறாங்க தனம். ஏ இங்க பாரு தனம், யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம உரிமையை நாம விட்டு கொடுக்க கூடாதுங்கிறாங்க மாயா.
மாயா
எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்து எனக்கு என்கரேஜ் பண்ணினதே நம்ம கோச்சு தான். ஆனா அவர் மேல நான் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டுங்கிறாங்க தனம். மாயா உனக்கு பிராக்டிஸ் கொடுக்க முடியாதுன்னு சொல்றதும் கார்த்தி சார் தான், அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்காம இப்ப என்ன பண்ண சொல்றேன்னு கேக்குறாங்க மாயா.
மாயா
மாயா வேண்டாம் விட்டுலாங்கிறாங்க தனம். அதெல்லாம் விட முடியாது, நீ அமைதியா வா, என் பின்னாடி வான்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. பிரின்சிபல் ரூமுக்கு போறாங்க. போனதுமே வாமா அப்படிங்கிறாங்க. என் பேர் மாயாங்கிறாங்க. உன்னை மறக்க முடியுமா அப்படிங்கிறாங்க பிரின்சிபால். நம்ம காலேஜ்ல ஸ்போர்ட்ல வின் பண்ணி கப்பு வாங்கினதே இந்த தனா தாங்கிறாங்க. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, அதுக்கு என்னன்னு கேக்குறாங்க பிரின்சிபால்.
சார்
இன்னும் ரெண்டு வாரத்துல மேட்ச் நடக்க இருக்கு, விளையாட போறவங்க லிஸ்ட்ல நியாயமா நம்ம காலேஜ்ல தனலட்சுமி பேரு கண்டிப்பா இருக்கும்.
இருக்கணும்.
ஆனா இவளோட பேரு லிஸ்ட்ல இல்ல சாருங்கிறாங்க மாயா. பெஸ்ட் பிளேயரே தனலட்சுமி தானே, இவ பேர் இல்லாம எப்படிங்கிறாங்க பிரின்சிபால். எப்படி தனலட்சுமியோட பேரை விட்டாங்கன்னு கேக்குறாங்க. அதே சந்தேகம் தான் சார் எங்களுக்கும், அதனாலதான் உங்ககிட்டயே கேட்டு போலான்னு வந்தேங்கிறாங்க மாயா. இதை பத்தி கார்த்திக் சார் கிட்ட பேசுனீங்களான்னு கேக்குறாங்க. பேசணும் சார். சரி அவர் என்ன சொன்னாரு?
தானா
நான் மேட்ச்ல கலந்துக்க வேண்டாம்னு சொல்றாரு, இவளுக்கு ஸ்போக்கஸ் இல்லைன்னு சொல்றாரு, இன்னும் நிறைய ரீசன் சொல்லி இவளை அவாய்ட் பண்றாரு. நீங்களே கோச்சுக்கிட்ட என்னன்னு கேட்டு சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் பெட்டரா இருக்கும், இது என்னோட ரிக்வெஸ்ட்னு கேட்டுக்கிறாங்க மாயா. இவனை வர சொல்லி கார்த்திக் மாஸ்டர் இங்க வர சொல்லுன்னு சொல்றாங்க. சரி சார்ன்ட்டு போறாங்க. தனலட்சுமி நீ ஏதாவது தப்பு பண்ணீங்கன்னு சார் கேக்குறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்ல சார்ங்கிறாங்க. அப்புறம் எதனால கோச் உங்களை வேண்டாம்னு சொல்றாரு கார்த்திக் சார்?
உன்னை
பத்தி என்கிட்ட அவ்வளவு உயர்வா பேசினாரு, இப்ப வேண்டாம்னு சொல்றாருன்னா சரி வரட்டும் என்னன்னு விசாரிக்கிறேன்னு சொல்றாங்க.
யூன்
கார்த்திகை கூட்டிட்டு வர்றாங்க. சார் மாயா கிட்டயும் தனா கிட்டயும் ஏதாவது பிரச்சனையா? நம்ம பிரின்சிபல் ரூம்ல நிக்கிறாங்க, அவங்கள கூட்டிட்டு வர சொன்னாங்க, அதான் உங்ககிட்ட கேட்டேங்கிறாங்க. அப்படி எந்த பிரச்சனையும் இல்லையேங்கிறாங்க கார்த்திக்.
ஓ
ஓ அவங்க ரெண்டு பேரும் அங்கதான் இருக்காங்களா, சரி வாங்க போய் பார்க்கலான்னு கார்த்தி வராங்க.
கார்த்தி
பிரின்சிபல் பார்க்க வந்திருக்காங்க. வாங்க கார்த்திக் சாருங்கிறாங்க. சொல்லுங்க சாருங்கிறாங்க. தனலட்சுமியோட பேரு ஸ்டேட் பிளேயர் லிஸ்ட்ல இல்லையாமே. ஆமா சார், தனலட்சுமி இந்த ஸ்போர்ட்ல விளையாட வேண்டாம்னு நான் தான் லிஸ்ட்ல இருந்து தூக்க சொன்னேங்கிறாங்க. என்ன சார், தனலட்சுமி நம்ம காலேஜோட சாம்பியன், நீங்க தான் அவளை நல்ல பிளேயர் இன்னும் என்கரேஜ் பண்ணணும்னு சொன்னீங்க, நீங்களே அவ பேரை தூக்கிட்டீங்களே சார்னு பிரின்சிபால் கேட்குறாங்க. ஆமா சார், எனக்கே கஷ்டமா தான் இருக்கு. நம்ம காலேஜ் வின் பண்ணணும்னு நினைச்சா தனலட்சுமியோட பேர் தூக்குனா தான் சரியா இருக்குன்னு தோணுச்சு சார், அதை தான் இப்படி செஞ்சேன்னு கார்த்திக் அசால்ட்டா சொல்றாங்க. சார் நீங்க சொல்றது எனக்கு புரியலையேன்னு கேட்குறாங்க பிரின்சிபால். தனலட்சுமிக்கு ஆர்வம் ஒன்றும் பெருசா கிடையாது, நிறைய ரீசன் சொல்லலாம். இந்த விளையாட்டுல அவங்க விளையாடுறது அவங்களுக்கு நல்லதில்ல, காலேஜுக்கு நல்லதில்லைன்னு சொல்லிடுறாங்க கார்த்திக். மாயா புரியாம பார்த்துட்டு இருக்காங்க. மகாலிங்கம் பத்திரிக்கை அடிச்சிட்டு வந்து ரகுராம் கையில கொடுக்குறாங்க. இந்தாங்க படிச்சு பாருங்கன்னு. ரகுராம் படிச்சு பாக்குறாங்க. சீனு பேருக்கு கீழே ரைஸ் மில்லுக்கு ஓனர்னு போட்டிருக்கே, அவ எந்த ரைஸ் மில்லுக்கு ஓனர்னு கேக்குறாங்க. மகாலிங்கம் பதில் சொல்றாங்க, இல்ல மாப்பிள்ளைக்கு வேலை வெட்டி இல்லைன்னு யாரும் எதுவும் கேட்டுறக்கூடாதுல்ல, மாப்பிள்ளை வேலை வெட்டி இல்லாம சும்மா தானே இருக்கிறாருன்னு நம்மளுக்கு தெரியும், ஊருக்கு தெரிய வேண்டாமேன்னு இப்படி ஒரு தற்பெருமைக்காக போட்டேன்னு சொல்றாங்க. இதை கேட்டது ரகுராமுக்கு கோவம் வந்துருது. நீ என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.